1947க்கு முன்பு ஆங்கிலேயர்களுடைய சட்டம் தான் வந்து இங்க அமல்ல இருந்துச்சு. India சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இங்க என்னென்ன சட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு படையை கட்டமைப்பித்து அவர்களை எதிர்த்தாக்குதல் செய்து 175 ஆண்டுகள் வந்து நல்லா நினைவுல பாருங்க. 1947 டிசம்பர் 6 சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள்.
RR reviews நேயர்களுக்கு வணக்கம். இன்று சிறப்பு நேர்காணலில் முன்னாள் காவல் உதவி ஆணையர் திரு ராஜேந்தர் ராஜா அவர்கள் இருக்கிறார். இவர் காவல்துறையில் 22 ஆண்டுகள் சிறப்பாக பணிபுரிந்தவர். கல்லூரி காலத்தில் NCCயில் 4 ஆண்டுகளும் NSSல் 3 ஆண்டுகளும் பயிற்சி பெற்றவர். இந்திய சுதந்திர தின விழாக்களில் பங்கு பெற்று பணிபுரிந்தவர். அந்த வகையில் 79வது சுதந்திர விழாவையொட்டி பயனுள்ள சில கருத்துக்களை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சுதந்திரம்னா என்ன, அதோட சிறப்பம்சங்களை கொஞ்சம் கூறுங்கள் சார்.
RR review நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். RR review நேயர்களுக்கு மட்டும் இன்றைக்கு அன்பான வணக்கங்கள் சொல்ல போறதில்ல. இன்றைய தினம் தமிழ்நாட்டில் வாழுகின்ற 8 கோடி மக்களுக்கும், உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும், இந்தியாவில் வாழுகின்ற என் உயிர் சகோதரர்கள் 140 கோடி மக்களுக்கும், இந்தியாவோடு நட்புறவோடு வாழ்கின்ற அனைத்து நாட்டு மக்களுக்கும், உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நாளைய தினம் இந்திய பெருநாட்டில் அந்த பாராளுமன்ற வளாகத்துல வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து சொந்தங்களும் வந்து ஆடி பாடி மகிழ போகிறார்களே, அதற்காக பயிற்சி எடுத்துக்கொண்டு நமது நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் வீர தீர செயல்களையும் நினைவு கூறுவதற்காக வந்து அந்த டெல்லி பாராளுமன்ற வளாகத்திலே குழுமி இருக்கின்ற அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த 79வது சுதந்திர தின விழாவை 8 திக்கும் நாடு முழுவதும் இருக்கின்ற பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களிலே வந்து சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற, கொண்டாட ஏற்பாடு செய்த, அதற்காக அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை உள்ளங்களுக்கும் எனது 79வது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று ஒரு கணக்கு. அது ஒரு கணக்கு என்றால் 79 என்கின்ற ஒரு கணக்கை நாம் சொல்கிறோம் என்றால் India சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்ப India சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் தான் ஆகியிருக்கிறது என்றால் அதற்கு முன்பு நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம் அப்படிங்கிறத பற்றி சற்று கொஞ்சம் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு மேல வந்து ஒரு அற்புதமான பூமி. இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்கின்ற இந்த நிலப்பரப்பானது ஒரே மாதிரியான வழிபாடு, ஒரே மாதிரியான கலாச்சாரம், ஒரே மாதிரியான பண்பாடு, மனிதநேயம், சமத்துவம், சகோதரத்துவம், பிறருடைய துன்பத்தை பார்த்து இறக்கப்படுகின்ற ஒரு மனோபாவம், அடிப்படையில் அன்பு நிறைந்த நெஞ்சங்கள். ஒரு மனிதன் பிறந்த தேதியிலிருந்து இறக்கும் தேதி வரையும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலாச்சார கட்டமைப்பு இவ்வளவுமே உருவாக்கி கிட்டத்தட்ட இந்திய திருநாட்டினுடைய இந்த பூமியுடைய வரலாற்றை நாம் பார்ப்போமானால் முதல் மாந்தன் தோன்றியதே இங்க இருக்கிற குமரிக்கண்டம் என்றுதான் சொல்லுகிறார்கள். இந்த குமரிக்கண்டத்தில் என்று சொன்னால் தமிழர்கள் தான் மூத்த குடி அப்படிங்கிறத இன்றைய தினம் வரலாறுகள், நானோ நீங்களோ இதை நிறுவவில்லை, வரலாறு, நமது வரலாறு சிந்து சமவெளி நாகரிகமும் இல்லைங்க கீழடி ஆய்வுகளும் மற்றும் தென் தமிழகத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற அத்தனை அகழ்வாராய்ச்சிகளுமே என்ன சொல்லுகிறது இந்த உலகத்திற்கு என்றால், இந்த உலகத்துல முதல் மாந்தன் தோன்றியது, நாகரிகம் தோன்றியது மருத நிலத்தில் தான். மருத நிலத்தில் தான் குடும்பம் என்கின்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டது. அந்த குடும்பம் ஏற்பட்ட போது குடும்பத்தை ஆட்சி செய்வதற்கு ஒரு தலைவன் தேவைப்பட்டான். அந்த தலைவன் தான் மன்னர் என்று உருவானான். அந்த மன்னருக்கு அந்த குடும்பங்களை பாதுகாப்பதற்கு ஒரு காவல்துறை தேவைப்பட்டது, ஒரு தலைமை தேவைப்பட்டது. ஒரே ஒரு பல்வேறு குடும்பங்கள் உருவாகி ஊராகி நாடாகிற பொழுது அதை நிர்வகிக்கிறதற்கு பல்வேறு கட்டமைப்புகள் தேவைப்படுகிறது என்று மனித இனம் ஒன்று கூடி கலாச்சாரத்தோடு வாழ்வதற்கு முதல் முதலாக சாலை அமைத்து கொடுத்தது, வழி அமைத்து கொடுத்தது, கலாச்சாரத்தை அமைத்து கொடுத்தது, கட்டுக்கோப்பை அமைத்து கொடுத்தது, கூட்டு குடும்ப வாழ்வியலை உருவாக்கியது என்கின்ற மகத்தான கருத்தியல்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது சங்க இலக்கியத்தில். சங்க இலக்கியத்துல தான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 நில கோட்பாடு. இந்த உலக நாகரிகத்துல எங்க போய் தோன்றினாலும் இந்த மலையும் மலை சார்ந்த இடமும், நிலமும் நில சார்ந்த இடமும், என்னங்க வயலும் வயல் சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடமும் மற்றும் பாலை நிலமும், இந்த 5 தாண்டி யாருமே எந்த வரலாறும் பேச முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கலாச்சார கட்டுமானத்தை கொண்டது இந்த தமிழர் பூமி அல்லது இந்திய பூமி என்று சொன்னால் அது மிக. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து நமது வரலாறு 5000 ஆண்டுகளா, 10,000 ஆண்டுகளா, 50,000 ஆண்டுகளா என்பதை நமக்கு தோண்ட தோண்ட பெரும் புதையல்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்துல இப்படி மனிதநேயத்தோடும் அனைத்து மக்களுக்கும் சமத்துவத்தோடும் கருத்து சுதந்திரத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்த சமூகம். சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா திருவள்ளுவருடைய கருத்து பாத்தீங்கன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
அப்படிங்கிறார். கணியன் பூங்குன்றனார் சொல்றாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்றாரு. ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே. உலக மனிதநேயம் கொண்ட இந்த நாடு, இந்த இந்திய தாய் திருநாடு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, வரலாற்றின் பின்புலத்தை எடுத்து பார்ப்போமானால் கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளாக அந்நியர்கள் வந்து நம்ம வந்து விவசாயத்தையும் விவசாயம் சேர்ந்த குடும்ப முறையுமே வைத்துக்கொண்டு நம்ம கான்சன்ட்ரேஷன்ல வந்து ஏறும் போரும் அவ்வளவுதான் தெரியும். மிருகங்களிலிருந்து பாதுகாத்தல், அல்லது நம்ம சேர்த்து வைத்திருக்கிற தானிய கிடங்குகளிலிருந்து திருட்டு போகாம பாதுகாக்கல், அல்லது மிருகங்களை வந்து நம்ம சேர்த்து வைத்திருக்கிற பொருளை வந்து அழித்து விடாமல் அல்லது மக்களுடைய உயிரை பறித்து விடாமல் பாதுகாப்பது தான் காவல் படைகளை அமைச்சோம். அப்படி அமைச்சு நம்ம வந்து ஒரு நாடு பிடிக்கிற எண்ணம் வந்து நமக்கு எப்பவுமே வந்ததில்லை. இந்திய கலாச்சாரத்துல பிற நாட்டை போய் பிடித்து நம்ம வந்து ஆளுமை செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம சிந்திக்கவே இல்லாம நம்ம வளர்ந்துருக்கோம். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு சொல்லுவாங்க. நம்ம சொல்ல போனோம்னா சிவன், பார்வதி, முருகன், விநாயகர், இது மாதிரி கடவுளை உற்பத்தி பண்ணதே வந்து இந்திய பூமியில தான். அப்படிதான் இந்திய நாடு முழுவதுக்குமே வந்து இந்த தென் தமிழகத்துல தான் வந்து கடவுள் உருவாக்கம், வழிபாட்டு உருவாக்கமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில் தான் இந்த இந்திய நாடே இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இயங்கி கொண்டிருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா வரலாற்றை எடுத்து பார்ப்போமானால் 79 அப்படின்னு சொல்லிட்டு ஏன் 79 ஆண்டுகளை மட்டும் சுதந்திரமாய் வாழ்ந்ததாகவும், அதுக்கு முன்னே என்ன செய்து கொண்டிருந்தோம் பாத்தீங்கன்னா, நம்மளை வந்து இந்தோ பாரதியர்கள், மேற்கு சத்ரபதிகள், குசானர்கள், சசானியர்கள், மகடர்கள், களப்பிரர்கள், குப்தர்கள், கடம்பர்கள், மேற்கு கங்கரர்கள், விஷ்ணு குட்டினர்கள், சாளுக்கியர்கள், கர்சர்கள், பால வம்சத்தை சேர்ந்தவர்கள், யாதவர்கள், சோழங்கிகள், கொய்சாளர்கள், காகத்தியர்கள், பல்லவர்கள், இத்தனை பேர் வந்து நம்ம நாட்டுல வந்து படையெடுத்துக்காங்க. பிற்கால சோழர்கள் ஆட்சி 850ல இருந்து 1279ஆம் ஆண்டு வரை. இதன் பிறகு டெல்லி சுல்தான் வந்துடுறாங்க. டெல்லி சுல்தான்கள், விசயநகர மன்னர்கள், நாயக்கர்கள், மராட்டியர்கள், இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஆட்சி செய்த பிறகு பார்த்தீங்கன்னா 1856 வரை இவர்களெல்லாம் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இதுல வந்து தமிழ் மன்னர்கள் சிலர் இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய ஆட்சி கிட்டத்தட்ட 250ல இருந்து 300 ஆண்டுகள். இப்படி பல்வேறு படையெடுப்புகள், கலாச்சார மாற்றங்கள், கலாச்சார சீரழிவுகள், கலாச்சார அழிப்புகள், என்னங்க மேலாண்மை செய்தல். அதாவது நம்ம வந்து இறையாண்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, அமைதியை நோக்கி மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்தை வந்து மேலாண்மை செய்ய வேண்டும் என்று இவ்வளவு பேர்கள் வந்து கடந்து வந்திருக்கிறார்கள். இவ்வளவு பேரையும் கடந்து வருகிற பொழுது நமது நாட்டை சேர்ந்த தலைவர்கள்லாம் ஒன்று கூடி நம்ம அமைதியான ஒரு கலாச்சாரம், அன்புமிக்க ஒரு கலாச்சாரம், விவசாயமும் அதற்கு துணை புரிகின்ற ஆடு மாடு கோழி நாய் போன்றவர்களோடு மட்டுமே வந்து வந்து நமக்குள்ள ஒரு அரண் அமைத்துக் கொண்டு வாழ்கின்ற வாழ்வியலை இத்தனை பேர் படையெடுத்து கெடுக்கிறார்களே, நமது வழிபாட்டு முறைகளை அழிக்கிறார்களே என்பதை உணர்ந்து பல்வேறு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கல்வி, மன்னர் காலத்துல கல்வி குருகுல கல்வியா இருந்ததுனால வந்து விவசாயத்தை சேர்ந்த 18 குடிகளும் கல்வி கற்பதற்கு வாய்ப்பில்லை, சுதந்திரத்தை பற்றி சிந்திக்கவில்லை. யாரோ ஆட்சி செஞ்சுட்டு போறான், நமக்கு உண்டது என்னங்க, நமக்கு வந்து விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழில்களும் என்று அரசியலை பற்றி மிகப்பெரிய அறிவுபூர்வமாக சிந்திக்காத சமுதாயம் வாழ்ந்த காலத்துல நம்ம வந்து பலர் ஆண்டு விட்டார்கள். நம்ம கல்வி அறிவு மேலோங்கிய போது என்னங்க வெளிநாட்டு கல்வி, பாரட்லா, மகாத்மா காந்தி போன்றவர்கள், கோபாலகிருஷ்ண கோகலே போன்றவர்கள், டாக்டர் அம்பேத்கர் போன்றவர்கள்லாம் வந்து லண்டன்ல போய் பாரட்லா படிக்கிறதுக்கு போகிற பொழுதுதான் மனிதனுக்கு சுதந்திரம், இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு உயிரினுமே வந்து இந்த நாட்டின் குடிமக்களாய் பிறந்த காரணத்தினாலேயே இந்த நாட்டினுடைய வளங்களையும் வாய்ப்புகளையும் வந்து சம அளவில் வந்து துய்த்து சுதந்திரமாக வாழ்ந்து முடிப்பதற்கு தகுதியானவன் என்கின்ற மனித உரிமை கோட்பாட்டினை வந்து அவர்களெல்லாம் உள்வாங்கி கொண்டு வந்து, அப்படி என்றால் இந்தியாவுல ஏன் வந்து பிறருடைய ஆட்சிக்கு நாம் வாழ வேண்டும் என்கின்ற கருத்தியலை வந்து இப்ப ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பிறகுதான் வந்து நம்ம வந்து பெரிதாக உணர்ந்து கொண்டோம். அதன் பிறகுதான் வந்து இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கின்ற பூமியானது ஒரே கலாச்சாரத்தையும் பண்பாடையும் அடிப்படையாக கொண்டது. இது வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தையும் தென் தமிழகத்தில் தோன்றிய தொல்காப்பிய நாகரிகத்தையும் அகத்திய நாகரிகத்தையும் அடிப்படையாக கொண்டுதான் இந்த பூமி இயங்கி வருகிறது. எனவே வந்து 1000 உண்டு இங்கு சாதி, அந்நியர் வந்து இங்கு புகழ் என்ன நீதி என்று கேட்க தொடங்கினார்கள். அப்ப கேட்க தொடங்கி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 200 ஆண்டுகள் வந்து சுதந்திர வேட்கையில் பயணம் செய்தவர்கள் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் போராடி 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று இந்தியாவை ஒரு சுதந்திரமான நாடாக உருவாக்கினார்கள். அந்த சுதந்திர நாடை உருவாக்கினார்கள் அப்படின்னு சொல்கிற பொழுது அது யாரெல்லாம் அதற்காக பாடுபட்டார்கள் என்பதை நினைவு கூர்வதற்காகத்தான் இந்த சுதந்திர தின விழா என்கின்ற ஒரு விழாவை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதுல பாத்தீங்கன்னா இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்கு தலைமை ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தா மகாத்மா காந்தி அவர்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள், வல்லபாய் பட்டேல் அவர்கள், லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள், சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள், ஜான்சி ராணி அவர்கள், ராஜகோபாலாச்சாரி அவர்கள், பகத்சிங் அவர்கள், பாலகங்காதர திலகர் அவர்கள், இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள், பாபு சிதம்பரம் பிள்ளை அவர்கள், கல்யாண சுந்தரனார் அவர்கள், ராஜகோபால் ஆச்சாரி அவர்கள், சுப்பிரமணிய ஐயர் அவர்கள், வாவே சுப்பிரமணிய ஐயர் அவர்கள், வாரா ராமசாமி அவர்கள், ப ஜீவானந்தம் அவர்கள், சுப்பிரமணிய சிவா அவர்கள், ராஜாஜி, வேலு நாச்சியார், பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்கள், வாஞ்சிநாதன் அவர்கள், நீலகண்ட பிரம்மாச்சாரி அவர்கள், பூலித்தேவன் அவர்கள், ஊமைத்துரை அவர்கள், நேசமணி அவர்கள், அழகுமுத்துக்கோன் அவர்கள், பாரதியார் அவர்கள், மருது சகோதரர்கள், திருப்பூர் குமரன், மா சிங்காரவேலர், சுப்பிரமணிய சிவா, காமராஜர், என் சங்கரையா, இரட்டைமலை சீனிவாசன், தீரன் சின்னமலை சகோதரர்கள், நீலகண்ட பிரம்மாச்சாரி அவர்கள், நேசமணி அவர்கள், அழகுமுத்துக்கோன் அவர்கள். இன்னும் வந்து இப்படியே வந்து நம்ம படிச்சுட்டே போனோம்னா கிட்டத்தட்ட இந்த எண்ணிக்கை வந்து கணக்கில் அடங்காது. இதுல வந்து தலைமை ஏற்றவர்களின் பெயரை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து பெண் வீராங்கனைகள் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு நீண்ட பட்டியலில் உள்ள அத்தனை தலைவர்களுமே தன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்தனையுமே தியாகம் செய்து இந்த புண்ணிய பூமியில் வாழ்கின்ற, இந்த இந்திய பூமியில் வாழ்கின்ற அத்தனை பேருமே வந்து சுதந்திரமான ஒரு வாழ்வியலை, மேலாண்மை இல்லாத, அந்நியருடைய மேலாதிக்கம் இல்லாமல் மன்னராட்சி முறையிலிருந்து மக்களாட்சி முறைக்கு வந்து நமக்காகவே ஒரு அரசை அமைத்துக் கொண்டு மேலாண்மை இல்லாத சுதந்திர வாழ்வினை அடைவதற்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற அமைப்பிலே கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் India என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நாம் சுதந்திரம் அடைந்த போதிலும் நமக்காக ஒரு கட்டமைப்பு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மன்னர்கள் போட்ட சட்டம், அதுக்கு முன்னாடி என்ன சட்டம் தான் இந்த நாட்டில் இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியாது. அதுல பாத்தீங்கன்னா நீண்ட நெடுங்காலமா வந்து சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரமும் மனு தர்ம சட்டங்களும் வந்து இந்த நாட்டுல வந்து மன்னர்களால் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து கிட்டத்தட்ட குருகுல கல்வியையும் மன்னர் சார்ந்த குடும்பம் மட்டுமே கல்வியில் இருப்பார்கள். இல்லைங்க, மக்கள் சார்ந்தவர்கள், விவசாயம் சார்ந்தவர்கள், மற்ற விவசாயத்துக்கு துணை தொழில் புரிந்தவர்கள் எல்லாம் வந்து கல்வி வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்பில்லாத சட்டமாக அவையில் இருந்திருக்கிறது. எனவேதான் அனைவருக்குமான கல்வி உருவாக்கம், அனைவருக்கான சமூக நீதி உருவாக்கம், அனைவருக்குமான பொது சிந்தனை உருவாக்கம் போன்றவைகள் எல்லாம் வந்து கருத்தில் கொண்டு நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆங்கிலேய சட்டம், இப்ப ஆங்கிலேய சட்டம் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வந்து ஆங்கிலேயர்கள் 1947க்கு முன்பு ஆங்கிலேயர்களுடைய சட்டம் தான் வந்து இங்க அமல்ல இருந்துச்சு. அதற்கு முன்பு வந்து சாணக்கியன் எழுதிய அர்த்த சாஸ்திரமும் மனு தர்ம சாஸ்திரங்களும் மன்னர்கள் வந்து எவ்வாறு வந்து அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு மக்களை வந்து கட்டுப்படுத்தி அரசாட்சி செய்ய வேண்டுமோ அதற்கான சட்டங்கள் தான் வந்து அமல் இருந்துச்சு. India சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இங்க என்னென்ன சட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 560 சமஸ்தானங்கள், 560 சிற்றரசர்கள் அல்லது சமஸ்தானங்கள், ஜமீன்தார்கள், பாளையக்காரர்கள் அப்படின்னு இருக்காங்க.
அவங்க வந்து இந்திய மக்களை வந்து மேலாண்மை செய்வதற்காக என்னென்ன சட்டங்களை வந்து இயற்ற முடியுமோ அப்படி இயற்றி தான் வந்து அதை அமல்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஒரே மாதிரியான சட்டம் இந்த நாட்டில் இல்லை. அதன் பிறகு வந்த ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டில் ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக அவங்க வந்து இந்தியாவை அட்மினிஸ்ட்ரேட் பண்றதுக்காக சட்டங்களை வைத்திருந்தார்கள். வந்து இபிகோ அப்படிங்கிற இந்தியன் பீனல் கோட் அப்படிங்கிற ஒரு சட்டம் 511 சட்டங்கள் இருந்த போதிலும், அந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டமாக இருந்த போதிலும், சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட் ஆகியவெல்லாம் வந்து அறிமுகப்படுத்துகிற பொழுது சட்டத்தின் முன்பு அனைவரும் வந்து சமம் என்று இருந்த போதிலும் நம்மை மேலாதிக்கம் செய்பவர்கள் ஆங்கிலேயர்கள். அந்த ஆங்கிலேய சட்டத்திற்கு எதிராக நாம் ஏதாவது குரல் கொடுப்போமானால் நம்மை ஒடுக்குவதற்கு தேவையான சட்டங்களை மட்டும்தான் வந்து அவர்கள் அமைத்திருந்தார்கள். இதை வந்து நம்ம வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு AW Hume 1850ல AW Hume அப்படிங்கிற ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்த சுதந்திர போராட்டத்தை வந்து ஒரு முறையான சங்கத்தின் மூலமாக அல்லது ஒரு முறையான ஒரு அமைப்பு அல்லது கட்சி அல்லது ஒரு நிறுவனம் மூலமாக நீங்க வந்து முறையாக வந்து ஆங்கிலேயர்கிட்ட சமர்ப்பிக்க வாருங்கள். நீங்க வந்து சுதந்திரத்துக்காக வந்து இந்தியர்கள் போராடுகிற பொழுது அகிம்சை முறையில் போராடுவதா அல்லது ஆங்கிலேயர்களை எதிர்த்து பிற நாடுகளுடைய துணையோடு ஆங்கிலேயர்களை எதிர்த்து ரகசியமாக ஒரு படையை கட்டமைப்பித்து அவர்களை எதிர்த்தாக்குதல் செய்து வெற்றி கொள்வதா என்று இரண்டு பிரிவுகள் இருந்தார்கள். அதுல வந்து மகாத்மா காந்தி அவர்களும் வல்லபாய் பட்டேல் அவர்களும் ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள், கோபாலகிருஷ்ண கோகலே போன்றவர்கள்லாம் வந்து நம்ம வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஆயுதங்களை, துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் தன்னகத்தே வைத்து ஒரு பேரழிவை உருவாக்க வேண்டாம், நமது நாட்டு மக்கள் அதிகமாக ரத்தம் சிந்தி உயிரிழப்பு நேர்ந்துவிடக் கூடாது. ஆனால் அவர்கள் போடுகின்ற சட்டத்தை எதிர்த்து அவர்களுடைய ஒத்துழையாமை இயக்கம் செய்து சத்தியாகிரகம் செய்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றோம் என்றால் இந்திய மக்களுடைய உயிர் தியாகம் அதிகமாக இல்லாமல் இருக்கும் என்று கருதிய காரணத்தினால வந்து அவங்க வந்து என்ன செய்யறாங்க, சாந்தமான முறையில போராடி சத்தியாகிரக முறையில போராடி அவர்கள் வந்து இந்த சுதந்திரத்தை பெற்றார்கள். இப்ப அப்படி சுதந்திரத்தை பெற முயற்சி செய்து இப்ப AW Hume 1850ல AW Hume இந்திய தேசிய காங்கிரஸ் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியதுக்கு பிறகு இந்த சுதந்திர போராட்டம் ஒரு வரைமுறைக்குள் ஒரு போராட்டத்தை உருவாக்குச்சு. அப்பதான் வந்து சுதந்திர போராட்டம் உருவாச்சு. 1850ன்னு பார்த்தீங்கன்னா 1950ஓட வந்து 100 ஆண்டுகள், 950. அதுக்கப்புறம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சுதந்திரத்துக்காக வந்து நமது மக்கள் போராட்டத்தை வந்து எடுத்த கால அளவு வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கொண்டோம் என்றால் 175 ஆண்டுகள் வந்து இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக நமது முன்னோர்கள் போராடி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அப்ப சுதந்திர போராட்டம் தொடங்கியது வந்து 175 ஆண்டுகள் இல்லைங்க, சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள். இந்த கணக்கு வழக்கையெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா தான் எத்தனை பேருடைய தியாகத்துக்கு பிறகு இந்தியாவில் வந்து சுதந்திர India அப்படின்னு ஒரு நாடு உருவாச்சு அப்படிங்கிற சுதந்திரத்துல என்ன பெருமை? ஏன்னா இங்கிலீஷ்காரன் தானே நல்லா ஆண்டுட்டு இருந்திருக்காங்களே, அப்போல்லாம் இங்கிலீஷ்லாம் நமக்கு பேச கற்றுக் கொடுத்தாங்களே, அதுக்கு முன்னாடி வேஷ்டி கட்டிட்டு தானே இருந்தோம், அதுக்கு முன்னாடி நாற்று நட்டுட்டு இருந்தோமே. இன்றைய தினம் வந்து நம்ம வந்து கோட் சூட் போட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வந்து குடுமி வச்சுட்டு இருந்தோம். அவங்க தான் ஹேர் கட்டிங் கற்றுக் கொடுத்தாங்க, அவங்க தான் சேவிங் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. கலாச்சாரத்துல வந்து சிற்சில மாற்றங்களை அவர்கள் கொடுத்தார்கள் என்றாலும் மேலாதிக்கம் என்பது ஒரு அநீதி, சமூக அநீதி. ஏனென்றால் அப்பதான் வந்து உலக மனித பிரகடனம் அப்படின்னு ஒண்ண உருவாக்கி தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறத வந்து உலகத்துக்கு பொது உடைமையாக்கும் போது, அதாவது உலகளாவிய சுதந்திர சிந்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல தோன்றிய தலைவர் நெப்போலியன் அவர்கள் கோட்வால் நெப்போலியன் அப்படிங்கிற ஒரு தாட்ஸை வந்து நிறுவுறாரு. அதுல வந்து இந்த உலகத்துல வந்து இயற்கையாய் பிறந்த ஒவ்வொரு மனிதனுமே வந்து இயற்கை வளங்கள் அத்தனையுமே வந்து சமமாக துய்த்து அனுபவித்து சுதந்திரமாக வாழ்ந்து முடிக்க தகுதி பெற்றவர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கருத்தியலை நெப்போலியன் உருவாக்குறாரு. அந்த நெப்போலியன் உருவாக்குனது வந்து அந்த கருத்தியல் வந்து பிரிட்டன்ல இருக்கிற அத்தனை நாடுகளுமே, யூகே என்று சொல்ற பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டம் இருக்கிற அத்தனை கண்ட்ரிகளிலுமே வந்து அந்த கருத்தியல் வந்து பரப்பப்படுகிறது. அப்பதான் உலக மனித பிரகடனம் வருது. இந்த உலக மனித பிரகடனமும் இந்த கோட்வாலின் நெப்போலியனும் வந்து சுதந்திர சிந்தனையை உலகத்துக்கே விதைத்தது அப்படிங்கிறத நம்ம வந்து மறக்கக்கூடாது. அப்படி வந்து சிந்திக்கிற பொழுதுதான் வந்து மனிதன் வந்து சுதந்திரமாய் வாழ தகுதியுடையவன், நீங்கள் ஏன் வந்து எங்களை மேலாதிக்கம் செய்தீர்கள் என்று ஆங்கிலேயர்களை நம்ம வந்து புரிய வைக்க முயற்சி செய்கிற பொழுது ஆங்கிலேயர்கள் அதை புரிந்து கொண்டு இவர்கள் வந்து கல்வி மற்றும் சுதந்திர வேட்கையில் வந்து மேன்மை தங்கியவர்களாக மாறிவிட்டார்கள். இனிமேல் வந்து சுதந்திரம் கொடுப்பதை வந்து நிறுத்த முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு நமது போராட்டத்தை வடிவமைப்பை எடுத்து முன்னெடுத்து செல்கின்ற பொழுது உங்களுக்கான ஒரு அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கி கொள்ளுங்கள், அப்ப உங்களுக்கு நாங்க சுதந்திரத்தை கொடுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலகட்டத்தில் தான் வந்து நமது முன்னோர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவர் செஞ்ச பெரும் பணி என்னன்னா, நல்லா நினைவுல பாருங்க, 1947 டிசம்பர் 6 அதுல வந்து நமக்கு சுதந்திரம் அப்போ வரவே இல்லை. அதற்கு முன்னாடியே வந்து அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு ஒண்ணு உருவாக்கப்பட்டது, இந்தியர்களால் உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கி சுதந்திரத்துக்கு சுதந்திர இந்தியான்னு ஒண்ணு வந்துச்சுன்னா எந்த சட்டத்தின் அடிப்படையில நம்ம வந்து பயணம் பண்றது, எந்த கட்டமைப்புல வந்து இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை வந்து ஆளுவதற்கு பொதுவான ஒரு சட்டத்தை, அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டத்தை எப்படி நிறுவுவது அப்படிங்கிற கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சிந்திச்சது வந்து 1946 டிசம்பர் 6ஆம் தேதி. அதுக்கப்புறம் 1947 வந்து சுதந்திரம் கிடைச்ச உடனே பாகிஸ்தான் வந்து பிரிவினை ஆனதுனால அதுல பாதி மெம்பர் வந்து டிஸ்லோகேட் ஆகி போயிடுறாங்க. அதுல 47 ஆகஸ்ட் 14 அப்ப அரசியல் நிர்ணய சபை மீண்டும் வந்து கூடிச்சு. ஸ்ரீ சச்சிதானந்த சிவா அப்படிங்கிற ஒரு தலைமையில கூடிச்சு. அவர் வந்து எதிர்பாராத விதமா வந்து மறைஞ்சிடறாரு 1947. அதுக்கப்புறம் 1948 திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை வந்து பொறுப்பேற்றுக்கிறார். அவருடைய தலைமையில தான் வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு மறுபடியும் ஒரு குழு அமைக்கிற பொழுது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து அந்த நிர்ணய சபைக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறார். பொறுப்பு ஏற்றுட்டு அவர் என்ன செய்யறாரு, Britain, America, Australia, Ireland, Russia, Africa, Canada, Germany ஆகிய 9 நாடுகளுடைய கான்ஸ்டியூஷனை எடுத்து முழுமையா வந்து படிச்சு பார்க்கிறார்.